வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த மாதிரி நம்மளோட உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சது அப்படின்னா இந்த பேரிச்சம்பழம் தான். ஸோ இந்த பேரிச்சம்பழம் பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ஸோ வாங்க ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெயில் காலங்களை விட குளிர்காலங்களில் நம்ம உடலில் பலவிதமான நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த ஆரோக்கியம் நிறைஞ்ச உணவுகளை வந்து இந்த குளிர்காலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நோய் கிருமிகள் நம்மளை அண்டாம நம்ம தடுக்க முடியும். குறிப்பா வைட்டமின்கள், இந்த தாதுக்கள், நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த மாதிரி எல்லாமே நம்மளோட உடலுக்கு அத்தியாவசியமா தேவைப்படக்கூடிய ஒரு ஊட்டச்சத்துக்கள். ஸோ இது எல்லாமே நிறைஞ்ச ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து பேரிச்சம்பழத்தை நம்ம சொல்லலாம். அதிகமா மருத்துவர்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம். நம்ம வந்து ஃப்ரீ டைம்ல எடுத்து சாப்பிடலாம், இல்ல சாப்பாடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒத்து போறது இந்த பேரிச்சம்பழம். ஸோ அது நம்ம உடலுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டா இருக்க போகுது அப்படிங்கறதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். எலும்புகள் வலுப்பெறத்துக்கு குளிர்காலத்துல சூரிய ஒளி நம்ம மேல வந்து குறைவா படுறதால உடல்ல வைட்டமின் டி உற்பத்தி ரொம்பவே கம்மியா இருக்கும். எலும்புகளுக்கு வலு சேர்க்கிற விதமா வைட்டமின் டி ரொம்பவே வந்து நம்மளுக்கு உதவுது. அதனால பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிறதால எலும்புகள் உறுதியாகுது. இந்த பழத்துல பொட்டாசியம், பாஸ்பரஸ், காப்பர், அதுக்கப்புறம் மெக்னீசியம் நிறைஞ்சிருக்கிறதால எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து பாதுகாக்கும். இதுல கால்சியம் சத்தும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதால பற்களும் நம்மளுக்கு வந்து ரொம்பவே வலுவாகும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மூட்டு வலி, குளிர்காலங்கள்ல மூட்டு வலி வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒண்ணு. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜாயின்ஸ் எல்லாம் இந்த குளிர்காலங்கள்ல அப்படின்றப்போ வந்து அப்படியே வலிக்கும். ஸோ இந்த ஒரு பாதிப்பு அதிகமாகிற டைம்ல நம்ம இந்த பேரிச்சம்பழத்துல இருக்கக்கூடிய மெக்னீசியம், அதுக்கப்புறம் இந்த சதை வீக்கம் இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கும் இந்த மூட்டு வலி, வீக்கம் இது எல்லாத்துக்குமே நிவாரணம் தந்து அதை வலியை குறைக்கிறதுல இந்த பேரிச்சம்பழம் பெரும் பங்காற்றுது. அதே மாதிரி வந்து மாரடைப்பு பாதிப்பை நம்மளால குறைக்க முடியும். உடல்ல வெப்பநிலை, அதாவது குளிர்காலங்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறையுது அப்படிங்கறதுனால இந்த மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ நம்ம உடம்புல வெப்பநிலை வந்து இந்த குளிர்காலங்கள்ல தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம அந்த உஷ்ணத்தால நிறைய பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். பேரிச்சம்பழம் சாப்பிட்றதால கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சு மாரடைப்பு, அதுக்கப்புறம் அதிக ரத்த அழுத்தம் ஏற்படாம தடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து வெது வெதுப்பா இருக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம் இந்த பேரிச்சம்பழம். ஸோ உடலுக்கு தேவையான வெப்பத்தை குளிர்காலங்கள்ல பேரிச்சம்பழம் தர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, இதை சாப்பிட்றதால நம்மளுக்கு எப்பவுமே வெது வெதுப்பா வந்து நம்மள ஃபீல் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆற்றல் தருபவை. பொதுவா குளிர்காலங்கள்ல எந்த டைம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து மந்தமாகவும் சோர்வாகவும் நம்ம இருப்போம். உங்களுக்கு உடனடி எனர்ஜி வேணும் அப்படின்னா இந்த ஒரு பேரிச்சம்பழத்தை நீங்க வாயில போட்டுக்கிட்டாலே போதுங்க. அதே மாதிரி உடல் பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி இதை ஒரு ஸ்நாக்ஸா கூட எடுத்துக்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இரும்புச்சத்து இதுல எக்கச்சக்கம். இன்னும் பல பெண்கள் வந்து பார்த்தா இந்த ரத்த சோகையால தான் பாதிக்கப்படுறாங்க. இதனால அவங்களோட ஆரோக்கியம் வந்து பெரிய அளவுல மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி சோர்வா இருக்கிறது, முடி கொட்டுற பிரச்சனை, குறைஞ்ச எதிர்ப்பு சக்தி, அதுக்கப்புறம் மங்கிய தோல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கர்ப்ப காலத்துல நம்மளுக்கு இந்த கருகலைப்பு உண்டாகக்கூடிய அந்த அபாயம், இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் இந்த ரத்த சோகையினால நம்மளுக்கு ஏற்படுது. ஸோ நம்ம ஹீமோகுளோபின் லெவல் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா டெஃபினட்டாக பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம். அதே மாதிரி வந்து செரிமான பிரச்சனை, குளிர்காலத்தில் உடலோட செயல்பாடுகள் மெதுவாக நம்மளுக்கு நடக்கும். அதனால நார்ச்சத்து கொண்ட உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அப்பதான் செரிமான பிரச்சனை நம்மளுக்கு உண்டாகாது. அதே மாதிரி வந்து பார்த்தா பேரிச்சம்பழம் சாப்பிட்றதால செரிமானத்தை சீராக்கிறதோட குடல் புற்றுநோய் வராம அந்த பாதிப்பையும் நம்மளுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குது. சருமத்துல ஊட்டம் தரும்னு சொல்லலாம். பெரும்பாலும் குளிர்காலத்துல நம்ம ஸ்கின் எல்லாம் செம ட்ரை ஆயிடும். ஸோ இயற்கையாகவே வந்து நம்ம எண்ணெயெல்லாம் வச்சு அதை வந்து சரி பண்ணுவோம். ஸோ எண்ணெயோட அளவு நம்மளுக்கு வந்து ஃபேஸ்ல, உடம்புல, ஸ்கின்ல குறையாது அப்படிங்கிறனால பேரிச்சம்பழத்துல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கு. ஸோ நம்மளோட சருமத்தை இளமையா வச்சுக்க இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. செல்களோட பாதிப்பையும் குணமாக்கும். ஸோ இவ்வளோ அற்புத பயன்கள் தரக்கூடிய இந்த ஒரு பேரிச்சம்பழத்தை நம்ம மிஸ் பண்ணுவோமா? ஸோ டெஃபினட்டாக மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சால் வெறும் பேரிச்சம்பழம் சாப்பிட முடியலன்னா நம்ம பாலை ஊற்றி அதை ஒரு ஷேக்காக அடிச்சும் கூட நம்ம குடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக பேரிச்சம்பழத்தில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு பேரிச்சம்பழமாவது சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.